Miracles Cinema நேயர்களுக்கு வணக்கம். என்ன போய் இப்படி நடிக்க வச்சிட்டீங்களே, குமுறிய சமுத்திரக்கனி. நடிகர் ஜெயம் ரவியின் சைரன் படம் வரும் 16ஆம் தேதி திரையரங்கங்களில் ரிலீஸ் ஆக உள்ளது. கடந்த ஆண்டில் அடுத்தடுத்து பொன்னியின் செல்வன் பாகம் 2 மற்றும் இறைவன் என இரு படங்களை கொடுத்த ஜெயம் ரவி நடிப்பில் இந்த ஆண்டின் துவக்கத்திலேயே சைரன் படம் வெளியாக உள்ளது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்தடுத்த படங்கள் அவரது நடிப்பில் உருவாக இருக்கின்றது. எப்பொழுதும் அறிமுக இயக்குநர்களுக்கு மதிப்பளித்து வாய்ப்பளிப்பவர் ஜெயம் ரவி. அந்த வகையில் இரும்புத்திரை, டார்லிங் போன்ற படங்களில் உதவி இயக்குனர், எழுத்தாளராக பணியாற்றிய ஆண்டனி பாக்யராஜ் இந்த படத்தின் மூலம் இயக்குநராக அறிமுகமாகிறார். சைரன் என்கின்ற பெயருக்கு ஏற்றபடி இந்த படத்தில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் மற்றும் கைதி என இருவேறு கேரக்டர்களில் ஜெயம் ரவி நடித்துள்ளார். இந்த இரு கேரக்டர்களுக்கும் சைரனுக்கும் தொடர்புள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இந்த படம் ஜெயம் ரவிக்கு முக்கியமான படமாக அமையும் என்று எதிர்பார்க்கலாம். படத்தில் கீர்த்தி சுரேஷ், அனுபமா பரமேஸ்வரன் என இரண்டு நாயகிகள் உள்ள நிலையில் கீர்த்தி சுரேஷ் காவல்துறை அதிகாரியாக வெயிட்டான ரோலில் நடித்துள்ளார். படத்திற்கு ஜி.வி. பிரகாஷ் இசையமைத்துள்ள நிலையில் அடுத்தடுத்த பாடல்கள் வெளியாகி ரசிகர்களை கவர்ந்துள்ளன. நடிகர் ஜெயம் ரவியின் அடுத்தடுத்த படங்கள் ரசிகர்களை கவர்ந்து வருகின்றன. மினிமம் கேரண்டி ஹீரோவாக ரசிகர்களை வெகுவாக கவர்ந்து வரும் ஜெயம் ரவி அடுத்தடுத்து அறிமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து வருகிறார். படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் படத்தின் பத்திரிகையாளர் சந்திப்பு தற்பொழுது நடந்துள்ளது. இதில் ஜெயம் ரவி உள்ளிட்ட படக்குழுவினர் பங்கேற்று படம் குறித்தும் மற்றும் பல விஷயங்கள் குறித்தும் பகிர்ந்தனர். நிகழ்ச்சியில் ஜெயம் ரவி, யோகி பாபு, சமுத்திரக்கனி உள்ளிட்டோர் பேசினார்கள். படம் நல்லபடியாக வந்துள்ளது குறித்து மகிழ்ச்சி தெரிவித்த ஜெயம் ரவி, படத்திற்கு வலிமையான பெண் கேரக்டர் தேவைப்பட்ட பொழுது கீர்த்தி சுரேஷ் படத்தில் சிறப்பாக நடித்துக் கொடுத்துள்ளதாகவும் ஜெயம் ரவி பாராட்டு தெரிவித்தார். சமுத்திரக்கனியுடன் முதல் முறையாக இந்த படத்தின் மூலம் இணைந்துள்ளதாகவும் இந்த படத்தில் அவருக்கு மிகவும் வெயிட்டான கேரக்டர் என்றும் ஜெயம் ரவி கூறியுள்ளார். நிஜத்தில் எப்போதும் சமூக கருத்துக்களை பேசி வரும் சமுத்திரக்கனியை இந்த படத்தில் நேர்மாறாக நடிக்க வைத்துள்ளதாக ஜெயம் ரவி கூறியுள்ளார். என்னை போய் இப்படி பேச வைக்கிறீர்களே என்று கூறினாலும் தனக்காக அவர் நடிக்க வந்ததாகவும் அருமையாக நடித்துள்ளதாகவும் ஜெயம் ரவி பாராட்டினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய நடிகர் சமுத்திரக்கனி ஜெயம் ரவி குறித்து தன்னுடைய மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டார். சினிமாவில் எல்லாமே தெரிந்தவர்கள் குறைவுதான் என்று கூறிய சமுத்திரக்கனி, ரவிக்கு எல்லாமே தெரியும் என்றும் அவருக்கான திறமைக்கு இன்னும் பெரிய இடங்கள் காத்திருப்பதாகவும் பாராட்டினார். ஜெயம் ரவியுடன் 100 படங்கள் கூட பண்ணலாம் என்றும் அவர் பாராட்டியுள்ளார். மேலும் இந்த படம் ஆம்புலன்ஸ் ஓட்டுபவர்களுக்கு சமர்ப்பணமாக இருக்கும் என்றும் கூறியுள்ளார். படத்தின் ரிலீஸுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் அடுத்தடுத்த ப்ரமோஷன்களில் ஜெயம் ரவி உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மீண்டும் அடுத்த செய்திகளில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.